மிகப்பெரிய அளவில் சர்க்கரையும் இரத்த கொதிப்பும் இந்த ஊரில் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன காரணம்? எதனால் இப்படி திடீரென? அன்னைக்கும் அரிசி தானே சாப்பிட்டோம். கிட்டத்தட்ட 10,000 வருஷமாக நம்மளுடைய வரலாறு எடுத்து பார்த்தா நம்மளுடைய அடிப்படை உணவுகளில் அரிசி பெரும்பாலுமாக இருந்திருக்க. இப்போ மட்டும் ஏன் அரிசி சாப்பிடக்கூடிய ஒரு மாநிலங்களில் இந்த அளவுக்கு சர்க்கரை கூடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தா, நம்முடைய உணவும் நம்முடைய வாழ்வியலும் நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அன்றாடம் நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற சிறு சிறு உண்டிகள்லையும் மிகப்பெரிய அளவில் வணிக பிடி இறுகி இறுகி பல குப்பை உணவுகள் நம்ம முன்னாடி வந்து குவிந்திருக்கிறது. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நோய் கூட்டங்கள். ஆனால் கடந்த 25-30 ஆண்டுகளில் 4000க்கும் வேறுபட்ட மாறுபட்ட உணவுகளை, புதிய உணவுகளை வந்து அப்படி கொட்டிட்டாங்க. இப்போ இருக்கிற இந்த கல்லூரி மாணவ மாணவிகள் இங்கே இருக்கிற எல்லாரும் அந்த புதிய 4000 உணவுகளை உங்களுடைய தாத்தா, முப்பாட்டன், பாட்டன் யாரும் சாப்பிடாத உணவுகளை கொண்டு வந்து நமக்கு தெரியாமல் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறோம். இதுதான் இந்த கூடி வரக்கூடிய இந்த சர்க்கரைக்கும் இந்த இரத்த கொதிப்புக்கும் இந்த புற்றுநோய்க்குமான மிக மிக அடிப்படையான காரணம். இப்போ நமக்கு இருக்கிற ஒரு மிக மிக முக்கியமான கடமை, கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். நம் தமிழர் உணவு என்ன சொல்லியிருக்கு, நம் தமிழர் மருத்துவம் என்ன சொல்லியிருக்கு, அதனுடைய மரபு எதையெல்லாம் காட்டி சென்றது, எதை நம்ம மறந்து விட்டோம், எது மறுக்கப்பட்டு விட்டது, எது மழுங்கடிக்கப்பட்டு விட்டது, எது நம்மை விட்டு மறைக்கப்பட்டது, இதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இந்த இளைய தலைமுறைக்கு மிக மிக அவசியமாக இருக்கிறது. நாம் சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு உணவுகளையும் பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க. ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி சென்னையில், ஒரு 15 நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில் சாதாரணமாக குழந்தைகளும் கல்லூரி மாணவர்களும் கொஞ்சம் சாப்பிடக்கூடிய ஒரு மிட்டாய் பஞ்சு மிட்டாய். போய் வந்து பஞ்சு மிட்டாய்னா நமக்கு தெரியும், அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சு மிட்டாயை வாங்கி தின்பது குழந்தைகளுக்கு கண்ணை பறித்து வாங்கி தின்கக்கூடியது. ஆனால் இப்போ நம்முடைய அரசாங்கம் தடை செய்திருக்காங்க. புதுச்சேரி அரசு 15 நாளைக்கு முன்னாடி தடை செய்தது. அதில் இருக்கக்கூடிய ஆரஞ்சு நிறம் மிகப்பெரிய அளவில் புற்றுநோயை வரவழைக்கக்கூடிய ஒரு ரசாயனத்தில் தயாரிக்கப்பட்டதுன்னு கண்டுபிடிச்சு அதை இன்னைக்கு இவங்க சொல்லி பிடிச்சிருக்காங்க. அந்த பஞ்சு மிட்டாயை 50 வருஷமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள், அது வேண்டாம், அந்த சோப்பு கலர் இதை சேர்க்காதீங்க, ஒரு சிக்கன் 65 சாப்பிட்டு விட்டு கையை கழுவுனீங்கன்னா கையில் வந்து ரத்தம் மாதிரி அந்த சிவப்பு வடியுது, அது என்ன சிக்கன்லேருந்து வந்த ரத்தமா? அதில் சேர்க்கக்கூடிய நிறமி பொருள் தான். அந்த நிறமி சத்து நேரடியாக அலூரா ரெட் இல்லைன்னா ரோடமைன் அப்படிங்கிற அந்த கெமிக்கல் தான் அது மேலே போடக்கூடிய அந்த சிகப்பு. அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம அதை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். எல்லா தானியங்களையும் பட்டை தீட்டி பட்டை தீட்டி பட்டை தீட்டி அதனுடைய நல்ல சத்துக்களை எல்லாம் இழந்து அதனுடைய வெறும் குளுக்கோஸ் குப்பிகளாக நம்ம அரிசியை நம் வணிகம் தான் மாத்துச்சு. 1,60,000 அரிசி இனங்கள் நம்மளோட ஊரில் இருந்துச்சு. தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 170 வகையான மரபு அரிசிகளை நெல் ஜெயராமன் ஐயா வந்து பதிவு செய்து வைத்தாங்க. அதனுடைய ஜெம்பிளாசத்தில் 170 வெரைட்டி அவங்க மட்டும் பண்ணது.
ஆனால் அதெல்லாம் தொலைச்சிட்டு நம்ம முழுக்க முழுக்க வெள்ளை வெளையர்னு வெள்ளை அரிசியை வந்து நமக்குள்ளே போய் சிக்கணும். அதுதான் இன்னைக்கு சர்க்கரையை இந்த அளவுக்கு பெரிய அளவில் தூக்கி விட்டதற்கான ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது. நண்பர்களே, நம் மரபு மிக அழகாக நமக்கு ஒரு உணவு கலாச்சாரத்தை சொல்லியிருக்கு. மிக அதிக அளவில் நம்ம சாப்பிட்டது சிறுதானியங்களை. காலை உணவாக இருக்கட்டும், மதிய உணவாக இருக்கட்டும், நாம் சாப்பிட்ட உணவுகளை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். பெருவாரியான மக்கள் சாப்பிட்டது காலை உணவில் தானியங்கள் தான். இல்லைன்னா நீராகாரம். முந்தைய நாள் வடித்த சோறு வந்து மீந்துச்சுன்னா அதை தண்ணீர் ஊற்றி வச்சு மறுநாள் அதை கரைத்து சற்று மோர் விட்டு துளி உப்பு போட்டு காலையில் குடித்து விட்டு வேலைக்கு சென்ற கூட்டம் தான் நம்ம. ஒரு காலத்தில் அதெல்லாம் தப்பு, பழங்கஞ்சியை போய் அவன் சாப்பிடுவானா, இதெல்லாம் ஒரு அன்ஹைஜீனிக்னு சொன்னான். இன்றைக்கு இங்கே ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி அந்த நீராகாரம் எந்த அளவுக்கு குடலில் இருக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக் என்று சொல்லக்கூடிய நமக்காக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளுக்கு எவ்வளவு வேலை செய்கிறது, அந்த கட் பயோட்டா அப்படிங்கிற ஒரு விஷயம் சரியாக இருந்தால் எத்தனை நோய்களை எதிர்க்கலாம்னு நம்ம ஊரில் இன்னைக்கு ஆராய்ச்சி செய்து சொல்லியிருக்கிறார்கள். தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய National Institute of Food Products Management அவர்கள் அதில் ஆய்ந்து அறிக்கை கொடுத்திருக்காங்க. நம்ம ஊர் காலகாலமாக சாப்பிட்ட நீராகாரம், காலகாலமாக நம்ம காலையிலிருந்து சாப்பிட்ட உணவுகளை பெரும்பாலும் தான் சிறுதானியம். ஒரு திணை, கம்பு, சோளம், வரகு, சாமை, காடைக்கண்ணி, இப்படி எத்தனை தானியங்கள். ஒரு ஒரு தானியங்களும் வெறும் பசிக்கும் ருசிக்கும் மட்டும் இல்லை, அதுதான் முக்கியம். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தையை ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படின்னு ஒன்று 1985களில் டெவலப் பண்ணாங்க. கியோட்டா பல்கலைக்கழகத்தில் டெவலப் பண்ண வார்த்தை தான் ஃபங்க்ஷனல் ஃபுட். உணவு என்றால் வெறும் பசிக்கும் ருசிக்கும் மட்டும் இல்லாமல் அதை தாண்டி உடல் ஆரோக்கியத்திற்கோ இல்லை இருக்கிற நோயை வெளியேற்றுவதற்கோ இல்லை வராது நோய் வராது பாதுகாப்பதற்கோ பயன்பட்டால் அதை ஃபங்க்ஷனல் ஃபுட்டுன்னா. ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, தமிழனுடைய ஆதி உணவுகள் அத்தனையுமே ஃபங்க்ஷனல் ஃபுட்டு தான். எதுவும் வந்து வயிறை நிரப்புவதற்காக குப்பைகளை நாம் போட்டதே இல்லை. அது ஒரு கும்மாயமாக இருக்கட்டும், அடிசலாக இருக்கட்டும், புட்டாக இருக்கட்டும், அவலாக இருக்கட்டும். ஒரு வயதான மனிதர் சாப்பிடணும்னா அவருக்கு நொய்க்கஞ்சியாக கொடுத்துருக்காங்க. ஒரு குழந்தைக்கு சாப்பிடணும் அப்படின்னா அவர்களுக்கு வந்து அவலாக செய்து இடித்து கொடுத்துருக்காங்க. அதில் கூட அவல் வந்து இன்றைக்கும் ஃப்ளேக்ஸ் அப்படின்னு நிறைய வருது மார்க்கெட்டில், வந்து கார்ன் ஃப்ளேக்ஸ், வீட் ஃப்ளேக்ஸ்னு வருது. அந்த ஃப்ளேக்ஸுக்கும் குசேலன் கொடுத்த அவலுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அன்னைக்கு கொடுத்த அவலில் நான் பாடத்தில் படிக்கும்போது பார்த்துருக்கேன், அவல் இடிக்கும் போது பூணில்லாத உலக்கையால் இடிக்கணும். நான் என்ன ஆசிரியரிடம் கேட்டிருக்கேன் 30 வருஷம், அது எதுக்கு சார் அதுக்கு மட்டும் பூனை கலட்டா பூன்னா அந்த உலக்கையினுடைய கீழ்ப்பகுதியில் ஒரு இரும்பு குமிழ் வந்து மாட்டியிருப்பாங்க.
அவல் இடிக்கும் போது மட்டும் அந்த குமிழை கலட்டிடுவாங்களாம். ஏன்னு கேட்டால் அந்த நெல்லை வேக வச்சு அதை குத்தும் போது இரும்பு உலக்கையால் குத்தும் போது ஏற்படக்கூடிய சூடு, ஃப்ரிக்ஷன், அதில் இருக்கக்கூடிய அழுத்தத்தில் அந்த உணவினுடைய நட்கூறுகள் சிதையும். அதனால் அவல் இடிக்கும் போது அந்த பூண் இல்லாத உலக்கையால் இடின்னு சொல்லியிருக்கான். ஆனால் இப்போ தயாரிக்கக்கூடிய இந்த மார்க்கெட்டில் வரக்கூடிய ஃப்ளேக்ஸ் எல்லாம் அப்படி இல்லை. அவையெல்லாம் எவ்வளவு ஒரு அதனுடைய டெக்னாலஜியை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எத்தனை சூடில் அதை உள்ளே கொண்டு போய் மக்காச்சோளமாக இருக்கட்டும் கோதுமையாக இருக்கட்டும், அந்த எக்ஸ்ட்ரூஷன் டெக்னாலஜின்னு பேர், மெடிக்கல் டெக்னாலஜியில் அதுக்கு பேர். எக்ஸ்ட்ரூடட் அப்படின்னா கடும் வெப்பத்தை கொடுத்து பொரித்து வெளியே தள்ளி தட்டி அனுப்புறது. அதில் ஒரு சத்தும் இல்லாமல் சக்கையாக வந்திருக்கும். ஆனால் நம்ம ஊரில் அப்படி அவல் இல்லை. அந்த காலத்தில் அப்படியான அவலை இடித்துத்தான் நமக்கான உணவை கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு தானியங்கள் எடுத்தோம்னா திணையில் இருக்கக்கூடிய பொன் மஞ்சள் நிறம் கண்ணுக்கு நல்லது. கம்பில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, அரிசியும் கம்பையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா அரிசியை விட கம்பில் 8 மடங்கு இரும்பு சத்து இருக்கு. அதே மாதிரி வரகரிசி எடுத்தீங்கன்னா அந்த வரகரிசியில் இருக்கக்கூடிய கூடுதல் புரதம், எல்லாத்த விட முக்கியம். சிறுதானியங்கள் எல்லாம் கார்போஹைட்ரேட் தான் இல்லைங்களே, அது எல்லாமே கார்போஹைட்ரேட். ஆனால் அவை வந்து ரத்தத்தில் அந்த சர்க்கரையை மெல்ல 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 கொடுக்கும். அரிசி மாதிரி வேகமாக உள்ள தள்ளாது. அந்த மெல்ல மெல்ல தள்ளுறதை தான் ஆங்கிலத்தில் லோ கிளைசிமிக் ஃபுட் அப்படிங்கிறாங்க. அப்படி லோ கிளைசிமிக் உணவுகளாகத்தான் நாம் சாப்பிட்டோம் நண்பர்களே. நாம் சாப்பிட்ட அத்த உணவுகள், ஒரு பிஞ்சு அவரைக்காயாக இருக்கட்டும், மாதுளம் பிஞ்சாக இருக்கட்டும், சுரக்காயாக இருக்கட்டும், அன்றைக்கு சாப்பிட்ட பீர்க்காக இருக்கட்டும், அத்தனை உணவுகளும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்லது செய்யக்கூடியதாக இருந்தது. காலையில் சாப்பிடக்கூடிய ஒரு பானம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய பானம் எல்லாம் வந்து தேநீரோ காஃபியோ சாப்பிட்றோம். தேநீர் மிகச்சிறந்த ஒரு மூலிகை பானம் தான். ஆனால் நம்ம யாரும் தேநீர் சாப்பிட்றதில்ல. நம்ம சாப்பிட்ற பானத்துக்கு பேர் என்ன தெரியுமா? தேயிலை பால் பாயாசம். அதுதான் நம்ம குடிக்கிறோம். தேநீர் அப்படின்னா நல்லா கொதிக்கிற வெந்நீரில் தேயிலையை போட்டு மூடி வைத்து ஒரு 3 நிமிடத்துக்கு அப்புறம் அதை வடிகட்டி அது குடிச்சாதான் தேநீர். நீங்கள் அதில் பாலை ஊற்றி, பாயசத்தை ஊற்றி, பவுடரை போட்டு, வெள்ளை சக்கரை போட்டு காய்ச்சி, அது பேர் தேயிலை பால் பாயசம். நம்ம நாக்கு அந்த இனிப்புக்கு அடிமையாக இருக்கிறது தான் முக்கியமே ஒழிய தேயிலைக்கு அடிமையாகலை. உண்மையிலேயே தேநீர் குடிக்கணும், 4 தேநீர் கூட குடிக்கலாம். ஆனால் பச்சை தேநீராக இருக்கணும். அது வந்து வெறும் பிளாக் டீயாக வெறுமன வெந்நீரில் தேயிலையை போட்டு மூடி வைத்து 4 தடவை குடிங்க, அத்தனையும் ஆன்டி ஆக்சிடென்ட். தேநீர் வருவதற்கு முன்னாடி நம்ம என்ன குடித்தோம்? கரிசலாங்கண்ணியை குடித்தோம், முடக்கருத்தானை குடித்தோம், முசுமுசுக்கையை குடித்தோம், ஆவாரம் பூவை குடித்தோம். அப்படித்தான் நம்முடைய சித்த மருத்துவாங்க சுருக்கம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு நூல் இருக்கு. அதில் என்ன காலை பானமாக குடிச்சோம்னா இதைத்தான் குடித்திருக்கிறார்கள். கரிசாலையை வந்து தேகராஜன் அப்படின்னு சொல்றான். தேகரா சச்சுருதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. நெஞ்சில கபம் கட்டி சளி இருக்கு, இருமி துப்புனா அதை காக்கா தூக்கிட்டு போற அளவுக்கு சளி இருக்குன்னா கரிசலாங்கண்ணி சாரை டீ போட்டு குடிடா.
ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ, ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தங்கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் மிருதுட ரொக்க கொண்டு காவிரி நீரும் வற்றும் கடல் நீரும் வற்றும் தானே. நீ ஒழுங்கா ஆவார கஷாயம் குடிச்சேன்னா காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும், காவிரி நீர் இனிப்பு நீர், உன் யூரின் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக போகுது அப்படின்னா யூரின் குளுக்கோசூரியான்னு அர்த்தம், டயபெட்டிஸ். கடல் நீர் யூரின் ரொம்ப உப்பாக இருக்குது அப்படின்னா அதில் புரதம் கழிஞ்சு போகுதுன்னு அர்த்தம். ரெண்டுக்கும் நல்லது ஆவாரை கஷாயம் என்று எப்போ 1000 வருடத்துக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய தேசிய சித்த மருத்துவ நிறுவனம், இங்கே இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் 10க்கும் மேற்பட்ட ஆய்வறிக்கைகள் கொடுத்துட்டாங்க இந்த ஆவாரை கஷாயம் எவ்வளவு நல்லதுன்னு. ஆனால் அது வணிகமாகி அது பெரிய அளவில் ப்ராடக்ட் ஆகி உலகம் முழுக்க வரதுக்கு வந்து ஒரு பெரிய கார்ப்பரேட் கைப்பிடிகள் இருந்தால் மட்டும்தான் வரும். அது வருது, வராமல் போகுது. நாம ஏன் அதை எடுக்கக்கூடாது? நம் ஏழை விவசாயி இருக்கக்கூடிய அந்த விவசாயிட்ட ஒரு கைப்பிடி கரிசலாங்கண்ணியோ ஒரு கைப்பிடி ஆவாரையோ 50 ரூபாய் 60 ரூபாய்க்கு வாங்கி வைக்கலாமே. அதிமதுரம் அடங்கியது அப்படின்னு டிவியில் போட்ட உடனே 100 ரூபா கொடுத்து அந்த 3 யூசஸ் வாங்குறோம் இல்லையா? அதே அந்த ஆவாரையும் அந்த கரிசலாங்கண்ணியும் நாம ஏன் கஷாயம் போட்டு குடிக்கக்கூடாது? நண்பர்களே, குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் நம்முடைய இலக்குகளை நோக்கி நகர்வோம். பெரிய அளவில் ஆளுமை மிக்க நமக்கு மட்டும் ஒரு முன்னெடுப்பும் சரியான நமக்கான வழிகாட்டுதல் ஆசிரியரிடமிருந்தும் பெற்றோரிடமிருந்தும் மூத்தவரிடமிருந்தும் கிடைக்கும் போது நாம் நிச்சயமா அந்த இலக்கை நோக்கி அடைவோங்கிறத துளி கூட ஐயமில்லை. ஆனால் நம்ம ஆரோக்கியமான மனிதர்களாக இருக்கணும்னா இந்த தமிழர்கள் சொல்லிய உணவையும் மருத்துவத்தையும் உற்று பார்க்கணும்.